பேரவைத் தலைவர்களே, நம்முடைய புதுச்சேரி மாநில சட்டமன்றத்தில் மாநில அந்தஸ்து கோரி போடுகின்ற தீர்மானம் என்பது புதிதல்ல. ஏறத்தாழ பதினைந்து தீர்மானங்களுக்கு மேல் போட்டிருக்கின்றோம். ஃபரூக் மரைக்கார் காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மற்ற தீர்மானங்களுக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய தீர்மானங்களும் ஒரு வித்தியாசம் உண்டு. ஏனென்றால் ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்பியர் என்று சொல்வார்கள். அது இன்றைக்கு டெல்லியிலே உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அங்கு வேறு ஒரு ஆட்சி, இங்கு ஒரு ஆட்சி இருக்கிற காரணத்தினால நாம் எந்த காரியத்தை கேட்டாலும், எந்த சலுகையை கேட்டாலும், மற்ற யூனியன் பிரதேசங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகை எனக்கு கொடு என்று கேட்டாலும் டெல்லிக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக பல சலுகைகள் நிறுத்தப்பட்டதை நாடறியும். அந்த வகையில பார்க்கிற போது இப்பொழுது டெல்லியிலும் உங்களுடைய ஆட்சி, மத்தியிலும் உங்களுடைய ஆட்சி, இங்கும் உங்கள் ஆட்சி என்று கேட்கிற போது அவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இந்த மாநிலத்தினுடைய மாநிலத்துக்கு மாநில அந்தஸ்து வர வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு காரணம், விரும்புவதற்கு காரணம் யாரோ சிலர் அதிகாரத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அதிகாரங்கள் இருந்தால்தான் மக்களுக்கு செய்ய முடியும். ஒருமுறை பேரறிஞர் அண்ணா அவர்கள் உடன்பிறப்புகள் எழுதிய கடிதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சரான பிறகு அவர் எழுதிய முதல் கடிதத்தில் என்ன எழுதினார் தெரியுமா? நான் உங்களை நினைவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன். உடன்பிறப்புகள் எழுதிய கடிதத்தில், தம்பி, உனக்கு நான் என்னவெல்லாமோ செய்ய வேண்டும் என்று நான் எண்ணி வந்தேன். இங்கு வந்து பார்த்தால் தான் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உன்னை பார்க்க நான் விட்டு தலை குனிகிறேன். ஏனென்றால் அதிகாரம்லாம் எங்கோ குவிந்து கிடக்கிறது என்று அண்ணா அவர்கள் பேசினார்கள். அதை நான் என்ன விட்டுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் கூட அவ்வளவு பெரிய மாநிலத்தில் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் பல நேரங்களிலே மௌனம் தாங்கி சாதித்திருக்கிறார். இடிதாங்கும் உள்ளம் கூட மௌனம் தாங்காது என்று சொல்வார்கள். அவ்வளவு மௌனமாக இருந்த முதலமைச்சர் கூட இன்னைக்கு வெளியிலே வந்து பேசக்கூடிய அளவிற்கு எனக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு எதுவும் நடக்கவில்லை, அதிகாரிகள் ஒத்துழைப்பு தரவில்லை என்று பேசுகிறார் என்று சொன்னால் கிளைமாக்ஸ் நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இது ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதற்காக. ஏன்னா ஏன் கேட்கறதுக்கான காரணம் நிறைய கொடுத்துருக்கிறோம். அதனால இதை தயவு செய்து, ஏன்னா நமக்கு மக்கள்கிட்ட ஒரு தவறான புரிதல் ஒரு காலத்தில் இருந்தது. மாநிலத்தை கேட்கறாங்க, இவங்க அதிகாரத்துக்கு உட்காரணும் தான் கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு தவறான புரிதல் இருந்தது. ஆனா மக்களும் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்துல எழுபது சதவீதம் முப்பது சதவீதம் என்று இருந்தது. ஆனால் அப்பொழுது என்ன என்ன பில்லு போனாலும் ஓகே எல்லாம் நடந்துடும், பணம் இருக்குதோ இல்லையா நடக்கும். நீங்க அப்படி இல்லை, பப்ளிக் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். அப்ப பொதுமக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி நம்ம மாநில அந்தஸ்து வாங்கினா பரவாயில்ல. ஒரு காலத்தில் அரசு ஊழியர்கள் எதிராக இருந்தார்கள். இப்போ அவர்களும் மாநில அந்தஸ்து பெற்றால்தான் நமக்கு சில அதிகாரங்கள் கிடைக்கும், நமக்கு சில ப்ரொமோஷன் கிடைக்கும். நீ எவ்வளவோ ப்ரொமோஷன் கேட்டு போகிற போது கோப்பு எந்த கோப்பு முதலமைச்சர் இடத்திலோ அமைச்சரவையிலோ தங்குவது கிடையாது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் டிரான்ஸ்பர் போட வேண்டும் என்று முதலமைச்சர் அனுப்புகிற கோப்பு பல நாள் தங்கி இருக்கிறது. பல நாள் தங்கி இருக்கிற போது நாங்கள் தலைமைச் செயலகத்துக்கு செல்லுகிற போது அங்கே என்ன பேசப்படுதுன்னு சொன்னால், இல்லை சார் எங்கள் செக்ரட்டரி கொஞ்சம் செக்ரட்டரி சொல்றாரு, நான் பேர சொல்ல விரும்பல, எங்களுக்கு ஒரு ஷஃபுல் இருக்கு, அதனால நான் இப்போ எதுவும் முடிவு எடுக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஒன்றரை மாசம் தலைமைச் செயலகத்தில் செயலர்கள் எல்லாம் பணி செய்யாமல் கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. ஏன்னா அவங்க வெயிட்டிங் ஃபார் their shuffle. அப்படி வரும்போது அப்போ யாரை பாதிக்கும்? மக்களை பாதிக்கும், நிர்வாகத்தை பாதிக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு பிசிஎஸ் ஆஃபீஸர் கோப்பு, பிசிஎஸ் ஆஃபீஸருக்கு ஓரளவுக்கு ஃபைல் கிரியேட் ஆகி வந்து சிஎம் கிட்ட ரெண்டு மாசம் ஆச்சு. ஆனால் ரெண்டு மாசமா அந்த ஃபைல் வந்து இங்க போலாமா அனுப்பலாமா வேண்டாமா பார்க்கறதுக்கு காரணம் இங்கேயிருந்து போய் எங்க தூங்கணும்னு முதலமைச்சர் ஓரளவுக்கு ஒரு ஆன்டிசிபேட் பண்றாரு. அதனால அந்த ஃபைலும் போக முடியல. ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய அதிகாரம் இல்லாத நிலை போய் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து இதை விட ஒரு மோசமான சூழ்நிலை நம்ம பார்க்க முடியாது. நமக்கு என்ன நிதி கிடைக்கும், நிதி போயிடும், ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குற நிதி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு நம்ம எவ்வளவு வாங்குறோம்? ஆயிரத்தி ஐநூறு கோடி. இப்போ நேஷனல் உங்களுக்கு நார்மல் சென்ட்ரல் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி தான் வருது. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி நம்மளால புரட்ட முடியாதா?
ஏன் முடியாது? கண்டிப்பா புரட்ட முடியும். அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்காக சலுகைகள் இருக்கிறது. இன்னைக்கு வந்து நம்முடைய காரைக்கால் போர்ட் இது வரைக்கும் ஐயாயிரத்தி ஆறு ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் டிவிடன் இது கட்டி கனால் கட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் எங்க போகும்? நமக்கு ஷேரே இல்லை. டிவால்யூஷன் ஆஃப் ஃபண்ட்னு சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிதி நெருக்கடி என்பது நம்முடைய மாநிலத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. நம்ம விட மக்கள் தொகையில குறைந்த மாநிலம் கோவா மாநிலம், அதற்கு கிடைத்திருக்கிறது. எனவே நாங்கள் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து, ஏன்னா இதுக்காகவே ஒரு ஒரு கட்சியை துவங்கி இருக்கின்றீர்கள், நிச்சயம் நடக்க வேண்டும் என்று என்னுடைய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எனவே அதை நீங்கள் வேகமாக செய்யணும். ஏன்னா ஒரு முன்னுதாரணம் ஆகி போச்சு. இப்போ நமக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒன்றும் பெருசாக கான்ஸ்டியூஷன் மாற்றம்லாம் கொண்டு வரல. அவங்க டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் அதில் வித் லெஜிஸ்லேச்சர் அப்படின்னு போட்டு அந்த சலுகையை ஜனாதிபதி வாங்கியிருக்கிறாங்க, குடியரசுத் தலைவர். அதே மாதிரி அது நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் நீங்கள் வாங்குங்க. அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சலுகை கிடைக்கும். அதை விட நீங்கள் மாநில அரசு பெறுவதற்கு என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழு ஒத்துழைப்பை தரும். அதிகாரத்தை மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவான உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். எனவே அதை தயவு செய்து செய்ய வேண்டும். இந்த நிர்வாகத்தை சீர்குலைந்து போயிருக்க நிர்வாகத்தை தூக்கி நிறுத்த வேண்டும். மக்களுடைய முகத்திலும் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர் முகத்திலும் சட்டப்பேரவையுடைய முகத்திலும் ஒரு பொலிவு ஏற்படக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனிபால்.